ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. அழகான ஒரு கதையோட தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றின்றது ஒரு முறை நான் சொல்லி உங்களை நான் பிரிக்கல. நீங்க நான் எல்லாமே ஒரே குடும்பம் தான். கண்டிப்பா நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான் நம்மளுடைய சேனலை அடுத்தடுத்த லெவல் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுவரையிலையும் எனக்கு மானிசேஷன் கிடைக்கல. ஏன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்து ரீயூஸ் கண்டென்ட் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால எனக்கு வந்துட்டு ஷார்ட்ஸ் மானிசேஷன் கிடைச்ச மானிசேஷன் நம்மளை கையை விட்டு போயிடுச்சு. நம்மளுக்கு இந்த பெரிய வீடியோவில் வந்துட்டு நம்ம நிறையா வியூஸ் வந்து நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மீண்டும் மானிசேஷனை திரும்ப பெறுவோம்ன்ற நம்பிக்கை இருக்குது. நீங்களும் இறைவன் மனது வைத்தால் திரும்பவும் நம்ம அந்த மானிசேஷனை நம்ம வாங்கிடுவோம். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு அம்மா தன்னுடைய மகனை வேலைக்கு போக சொல்லி போகும்பொழுது அவன், அம்மா நான் வேலைக்கு போகிறேன், தொலை தூரத்துக்கு நான் போக போறேன், எனக்கு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, போகும்போதெல்லாம் உனக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சுன்னா புளிய மரத்துக்கு கீழே படுத்துட்டு படுத்துக்கப்பா படுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போ சொல்லிடுறாங்க. இவரும் வந்து எப்பப்பெல்லாம் டயர்டா இருக்குதோ அப்பெல்லாம் வந்துட்டு புளிய மரத்துக்கு கீழே படுத்து படுத்து இருந்துச்சு போயிட்டு இருக்காப்புல. போய் அவர் வேலைக்கு சேரணும்னு நினைக்கும் பொழுது அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுது. அப்ப அதே அம்மா தான் திரும்பவும் சொல்லியிருக்காங்க, நீ வரும்போது வேப்ப மரத்துக்கு கீழே படுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது அவரு வேப்ப மரத்துக்கு கீழே வந்து வரும்பொழுதெல்லாம் எங்கெங்கெல்லாம் புளிய மரத்துல படுத்தாப்புல அதே மாதிரி வேப்ப மரத்துலையும் படுத்துக்கிட்டு படுத்து படுத்து வர்றாப்புல. அப்ப அவர் வீட்டுக்கு வரும்பொழுது அவருக்கு அந்த நோய்கள் எல்லாம் கிளியர் ஆகி போயிடுச்சு. அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு, ஏம்மா நான் போகும்போதெல்லாம் வேப்ப மரத்துல படுக்க சொன்னேன், வரும்போதெல்லாம் சரி போகும்போதெல்லாம் புளிய மரத்துல படுக்க சொன்னேன், வரும்போது வந்துட்டு வேப்ப மரத்துல படுக்க சொல்லியிருக்கியே என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, உன்னைய விட்டு எனக்கு பிரியறதுக்கு மனசு இல்லை மகனே, நீ போகும்பொழுது உனக்கு இந்த மாதிரி உடல்நிலை வரும், ஏன்னா புளிய மரத்துக்கு உள்ள படுத்தா அதோட சூடு உன்னை எப்படியும் தாக்கிரும், ஆனா நீ திரும்பி வரும்பொழுது நீ அம்மா பார்க்க வரும்போது நீ வேப்ப மரத்துல படுத்துனா அந்த குளிர்ச்சி வந்து உன்னைய வந்து உன்னுடைய உடல்நிலையில வந்துட்டு சரி பண்ணிடும், அதனாலதான் அம்மா உன்னை விட்டு பிரிய மனசு இல்லை, அதனாலதான் வந்துட்டு நீ இங்கேயே இருக்கணும், அம்மா கிட்டே இருக்கணுன்றதுனாலதான் ஆஹ் உன்னை இந்த மாதிரி சொன்னேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது தாய்மை பாசம் எவ்வளவு அன்பானதுன்றதை அப்பதான் அந்த பையன் உணர்ந்துட்டானா. அப்ப அவர் அங்கேயே உள்ளூர்லேயே வந்துட்டு வேலை தேடி அம்மாவுக்கு பக்கத்துலேயே இருந்திருக்கிறாப்புல. ஆஹ் இது வந்துட்டு ஏன் இந்த கதை அப்படின்னா, ஒரு தாய்மை ஒரு மகனை விட்டு பிரிய மனதில்லாமல் அவர்கள் அந்த மகனுக்கு மகனுக்காக ஒரு அட்வைஸை சொல்லி போகும்பொழுது புளிய மரத்துலேயே வரும்போது வேப்ப மரத்துலேயே படுத்து தூங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா தாய்மைக்கும் மகனுக்கும் உள்ள அன்பு இதுதாங்க. ஆஹ் கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.